ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏவல் செய்தவருக்கே திருப்பி விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களுக்கு வந்து ஏவல் விட்டுட்டாங்க, அதை எப்படி திருப்பி வர்றதுங்கிறது தெரியல. நாங்களும் நிறையா பக்கம் போய் பல முயற்சிகள் எடுத்து பார்க்குறோம், ஆனால் அது திருமண வாடலை சாமி, சதா எங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. அதேமாதிரி ஒரு சில இந்த மாந்திரிக தொழில் செய்கிறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, ஒரு சில ஜோதிடர்களும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரியான விஷயத்துக்கு அந்த ஏவல் கிட்ட எப்படி திருப்புறதுங்கிற முறைகள் வந்து எங்களுக்கு தெரியல, நாங்களும் பல முறைகள் பிரயோகப்படுத்தி பார்க்குறோம், ஆனால் அது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த எதிராளிகள் வந்து இப்போ ஏதாவது தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக, தேவையில்லாத காரணங்களுக்காக நல்லவங்க மேலே வந்துட்டு ஒரு சில ஏவல் துர்தேவதைகளை வந்து ஏவல் பிரயோகம் போட்டுட்ருவாங்க. அந்த ஏவல் பிரயோகம் போட்ட உடனே என்னங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியாகவும் சரி, குடும்பத்துலேயும் சரி, காசு பணத்துலேயும் சரி, உடல் ரீதியாகவும் சரி பார்த்தோம்னா தொல்லைகள் மேலே தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு வளர்ச்சியே இல்லாமல் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு வந்துட்டு அந்த ஏவலால் பாதிக்கப்பட்ட நபர் வந்து தள்ளப்படுவார். இப்போ அதிலிருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ செய்த நபருக்கே வந்துட்டு அந்த ஏவலை வந்து திருப்பி விடலாம், சரிங்களா அப்படின்னு சொல்லி சித்தர் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு, அந்த அன்னைக்கு நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் முதல்ல பாதிக்கப்பட்ட நபர் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவரால் வந்து அங்கே சரியான முறையில் வந்துட்டு அந்த ஏவலால் பாதிக்கப்பட்ட நபரால் அந்த ஏவல் அதிலிருந்து விடுபடுறதுக்கு அவரால் வர முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஏவல் வந்து அதற்கு வழிவிடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் அந்த ஏவலால் பாதிக்கப்பட்ட நபர் வந்து பயன்படுத்திய எதனாவது துணி, இல்லைன்னா அவரோட நகம், இல்லைன்னா முடி, காலடி மண், இப்படி ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். தாராளமாக எடுத்துகிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த ஆற்றங்கரை ஓரமாக, ஏரிக்கரை ஓரமாக நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிக சிறப்பு. இப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு முன்னாடி வந்து ருத்ர பூமியில் வந்துட்டு இந்த சோத்துக்கத்தாழை வளர்ந்துருக்கும், சரிங்களா? ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய சோற்றுக்கத்தாழையினுடைய மடல், ஒரு நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய மடலை வந்து நீங்கள் முறையாக சாபம் போக்கி நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். உலோக ஆயுதங்களும் பயன்படுத்தாமல் நீங்கள் அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து பீடம் அமைக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி இடங்கள்ல அதாவது வந்து சாம்பலில் வந்து நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிங்க. இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்குண்டான படையெல்லாம் போட்டு தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்கு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மடல் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா அந்த மடலை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி அதில் வந்து நல்லா அந்த மஞ்சள் பன்னீர்லாம் நல்லா கலந்து அதில் வந்து நல்லா தடவிக்கணும். நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா தடவிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு கருப்பு நூல் வந்து எடுத்து வச்சுக்கணும். கருப்பு நூல் எடுத்து வச்சுட்டு நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ ஒரு தடவை உச்சாடனம் கொடுத்த உடனே அந்த நூலில் வந்து இடமிருந்து வலமாக ஒரு சுற்று சுற்றிக்கணும் மடலில். அதே மாதிரி வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் அந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து நீங்கள் வந்து அந்த மூன்றாம் பிறை, அந்த பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளன்னைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்துட்டு தினமுமே வந்து இந்த மந்திரத்தை வந்து 1008 உருவம் 1008 உருவம் உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ ஒவ்வொரு தடவையும் மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்து முடிக்கும் பொழுதும் ஒரு தடவை ஒரு சுற்று சுற்றிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து கடைசி நாள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கற்றாழை மடல் இருக்கு இல்லைங்களா, அந்த மடலை வந்து அந்த விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த விளக்கை சுற்றி வந்து நீங்கள் பிழியும் போது அதிலிருந்து சாறு வரும். அந்த சாறை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இடமிருந்து வலமாக 9 சுற்று சுற்றணும். அந்த சாறு வந்து விழுகிற மாதிரி 9 சுற்று சுற்றிக்கணும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நாளும் பூஜை முடிகிறப்பவும் அந்த சாறை வந்து 9 சுற்று சுற்றி நீங்கள் இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சப்பாத்தி மடல் மற்ற எல்லாத்தையும் பூராத்தையும் ஓடும் நீரில் விட்டுறணும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பட்சத்தில் ஏவல் வந்து செய்த நபருக்கு திருப்பி போயிடும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக டக்குன்னு குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த ஏவல் திருப்பும் பொழுது இதை வந்து முறையாக வந்து கைபாகம் செய்வாகம் அறிந்து தான் இதெல்லாம் செய்யணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் பழகுற காலத்தில் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி செய்து காட்டி அதுக்கப்புறம் தான் எங்களை செய்ய வச்சு இது பண்ணாங்க. அப்போ இது வந்து என்ன இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவில் வெளிப்படையாக நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து முறையாக நல்லா வந்துட்டு கற்றறிந்த குருமார்கள்ட்ட நல்லா கலந்து ஆலோசித்த பிறகு இதை முறையாக செய்து பலனடைஞ்சு பாருங்கள். சரிங்களா நண்பர்களே? சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.